ஹாய்! இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு prawn தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்ப்போம் என்னோடய ஸ்டைலில். நான் வந்து prawn வந்து அந்த நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தாராளமாக ஆயில் விடணும். ஆயில் விட்டுட்டு அந்த கரம் மசாலாலாம் இருக்குல்ல, ஹோல் கரம் மசாலா, சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சம் பே லீஃப் இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு ஆனியன் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அது ஏதோ வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எறாக்கு எதுக்கு போடுறேன்னா, அது அது கொஞ்சம் ரொம்ப கேஸ்ட்ரிக் தானே, ரொம்ப அதிகமான கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிற பொருள். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு, ஒரு அதான் ரெண்டு ஸ்பூன் நான் சொல்கிறது போட்டுட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தான் சால்ட்டு நான் போட்டேன். இறாலையும் போட்டு நம்ம வாஷ் பண்ணோம். சரி, அதனால் அதில் ஏதாவது இருக்கு அதிகமாகிட போகுதுன்னு சொல்லிட்டு போட்டு நல்லா நான் தண்ணியே ஊற்ற மாட்டேன். அந்த கிரே அந்த கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்க வதக்குன்னு வதக்குனிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு, ஏன்னா எறாவை நான் இப்போ போட மாட்டேன். எதுக்கு எறாவை நான் இப்போ போட மாட்டேன்னு சொன்னால், நான் அந்த எறாவிலேயே கொஞ்சம் நிறைய தண்ணி வரும் இல்லையா, அதனால் நான் வந்து தண்ணிலாம் இதில் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி கிரேவி வந்து நல்லா கொதிக்கும். கொதிச்சுட்டு கடைசியாக வந்து எறாவை போட்டுட்டு நல்லா கலரணும். கலர்னிங்கன்னா அந்த அதுலேருந்து நிறைய தண்ணி விடும். தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியே போதும், எறா வெந்துடும். எறா ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து எறா வேகிற டைம் வந்து ஒரு செவன் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே எறா வெந்ததுன்னா ரொம்ப ரப்பரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து அந்த செவன் மினிட்ஸ்க்குள்ளேயே அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு எறா வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி தான் ட்ரை பண்ணோம். எறா தொக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா, நான் கடைசியாக அந்த தொக்கில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் எறா போடுவேன். தண்ணி நான் கொஞ்சம் கூட ஊற்றிருக்க மாட்டேன், நீங்களே பாருங்கள். அது அப்படியே வதங்க வதங்கன்னு வதங்கணுங்க. ரொம்ப வதங்கி அது சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடணும், ட்ரையாக ஊறுகாய் மாதிரி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வச்சு கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எங்கள் அப்பா சொல்லுவார், அவங்க அம்மா வந்து ஊறுகாய் மாதிரி ஜாடியில் இதை எறா தொக்கை எண்ணெய் வடிய வடிய செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுன்னு சாப்பிடுவாங்களாம். அது வந்து அப்பப்போ எங்கள் வீட்டில் வந்து எறா செய்ய சொல்லலாம் எங்கள் அப்பா இதை நினைவுபடுத்திகிட்டே இருப்பார் எல்லாருக்கும். அது இப்போ நான் பண்ணுறச்சும் எனக்கு அந்த தாட் வருது. எங்கள் பாட்டி சாப்பிட்றது, எங்கள் அப்பா சொல்கிறது எனக்கு ஞாபகத்தில் வருது. இது மாதிரி தான் எண்ணெய் பிரிய பிரிய பண்ணுவாங்க. நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மி தான், இன்னும் நல்லா எண்ணெய் சொட்ட சொட்ட பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி தான் எறா தொக்கு பண்ணி வச்சுட்டு சாப்பிடுவாங்களாம். அது கெடவே கெடாதான். அவ்வளோ எண்ணெய் தொக்கு போட்டு ஆயிலே தண்ணியே போடாமல் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாது, ஊறுகாய் மாதிரி அப்படியே இருக்கும்னு சொல்லுவார் அப்பா. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு எறா தொக்கு. இது வந்து ரசம், சாம்பார் எல்லாத்தோடும் ரொம்ப நல்லா போகும். நீங்களும் நான் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுற மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும் ரொம்ப.
எப்படி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே எண்ணெய் பிரிய பிரிய வரணும். இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றலாம், வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கம்மியாக தான் ஊற்றினேன். ஊற்றுனிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா நான் தண்ணியே அதில் போடல, அதனால் இந்த மாதிரி தான் நான் எறா தொக்கு எங்கள் வீட்டில் பண்ணுவோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி போட்டுட்டு வேணும்னா கருவேப்பிலை போடலாம், வேணும்னா கொஞ்சம் பெப்பர் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் பெப்பர் பொடியெலாம் போடலை, கரு கொத்தமல்லி மட்டும் போட்டேன். போட்டுட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள் கலர், பயங்கரமாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.